மகவ காட்டுப் பகுதியில் வர்த்தகர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஜூன் 26ஆம் திகதி பிற்பகல் மகவ காட்டுப் பகுதியில் காருக்குள் எரிந்த நிலையில் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. வடமேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் பல போலீஸ் குழுக்களின் கீழ் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. அதன்படி உயிரிழந்த நபர் தனது காரில் பயணித்த போது சந்தேக நபர்களால் கடத்தி கொலை செய்த பின்னர் அவரிடம் இருந்த தங்க நகைகள், கையடக்க தொலைபேசி மற்றும் பணம் உள்ளிட்டவை எடுத்து செல்லப்பட்டுள்ளமை விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. முன்னதாக காட்டுப்பகுதியில் ஒரு வாகனத்திற்குள் ஒருவர் எரித்துக் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் ஜீப்பின் முன் இருக்கையில் எரித்துக் கொல்லப்பட்ட நபரின் சடலத்தை கண்டுபிடித்தனர். அந்த நபர் காணாமல் போனதாக அவரது மனைவி கடந்த 25ஆம் திகதி தொரட்டியாவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்நிலையில் நேற்று தொரட்டியாவு மற்றும் மகவ பகுதிகளில் 1.4 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான பணம் மற்றும் தங்க பொருட்களுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் 19 மற்றும் 27 வயதுடைய மகவ மற்றும் பிலெஸ்ஸ பகுதிகளை சேர்ந்தவர்களாவர். மேலும் தீக்காயங்களால் உயிரிழந்த வர்த்தகர் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டதன் பின்னர் எரிக்கப்பட்டிருப்பது பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளனர்.